ஸோ ஹாய் கைஸ், ஸோ நான் தான் உங்கள் மித்ரன் பேசுகிறேன். ஸோ 3 நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ எங்கடா போனேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு இந்த நருட்டோ கார்ட்ஸ் வச்சு ஒரு 3 நாள் கதையை ஓட்டிட்டேன். ஸோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு கதை ஓட்டுவேன். எதுக்குடா அப்போ இன்றைக்கி வீடியோ போடுறதுக்குடா அந்த ஓடித்துடா அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா, ஸோ எல்லாத்துக்கும் முதல்ல பெரிய பெரிய நன்றி. ஸோ நான் வந்து உங்களுக்கு நன்றியால் உங்கள் வாயை வந்து அடைச்சிட முடியாது. ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நம்ம கிட்டத்தட்ட 1K family reach பண்ணிட்டோம். ஸோ அதாவது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இல்லை சில பேர்த்துக்கு வீடியோ போட்டதுக்கப்புறம் தெரியும். நம்ம வந்து 7ஆம் தேதி 3ஆவது மாதம் 2025. ஸோ கரெக்டாக 1000 சப்ஸ்கிரைபரு. ஸோ சப்ஸ்கிரைபர் நான் இது வரைக்கும் உங்களை ஒரு நாள் கூட சொல்ல மாட்டேன். ஸோ நீங்கள் வந்து என்னோடய family. ஸோ ஓகேங்களா? ஸோ ரொம்ப நன்றிங்க. ஸோ முதல்ல உங்களுக்கு, ஏன்னா என்னால் அந்த இடத்துல நிற்க முடியுன்றதை நீங்கள் வந்து காமிச்சு கொடுத்துட்டீங்க. உனக்காண்டி நாங்கள் இத்தனை பேர் இருக்கோண்டா அப்படின்றதே நீங்கள் காமிச்சிட்டீங்க. இதை நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு வந்து எனக்கு தெரியல. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி முதல்ல எல்லாத்துக்கும். ஸோ சத்தியமாக நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கி எத்தனை நாள் ஆனாலும் கடமைப்படுவேன். ஸோ இதுக்கு என்னடா கிவ்அவே கொடுக்குற அப்படின்ற மாதிரி, ரிடீம் கோடு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிக்கிங்க. ஒரு 5 பேர்த்துக்கு 80 ருபீஸ் ரிடீம் கோடு வந்து கொடுத்துட்றேன். ஸோ கன்ஃபார்மாக. ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். ஸோ கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணிக்கிங்க எனக்காண்டி. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. ஸோ போயிட்டு வரேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஸோ போகிறதுக்கு முன்னாடி சேனலில் யாராச்சும் புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. கமெண்டில் ரெட் கலர் ஹார்ட்டில் தெறிக்க விடுங்க. ஸோ போயிட்டு வரேன். Tata, bye bye, love you guys. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Bye guys, love you, love you to all.